அன்பான ராஜ் டிவி நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நான் doctor Kavya Somesh, consultant diabetologist and gestational diabetes specialist. And இப்போது இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் gestational diabetes அப்படின்னா கர்ப்ப காலத்தில் வர சர்க்கரை நோய். இது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து ஆல்ரெடி சுகர் இருக்கிறவங்களுக்கு வர பிரச்சனைகள் ஒன்று, இன்னொன்று கர்ப்ப காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சுகர். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கர்ப்ப காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சர்க்கரை நோயானது ஒரு 20 வாரங்கள்லேருந்து 24 வாரங்களுக்குள்ளே கண்டுபிடிக்கப்படுகிறது. ஸோ இது யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஓவர் வெயிட் ஒரு ஒபிசிட்டி, அதிகமான எடை இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு வரலாம். இரண்டாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இப்போ ஃபஸ்ட் டிகிரி ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ், கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா, இந்த மாதிரி ஃபஸ்ட் டிகிரி ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறவங்களுக்கு சுகர் அந்த diabetes வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ், பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான சிஸ்ட் இருக்குது அந்த ஓவரீஸில். இவங்களுக்கு அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எதனால் இந்த கர்ப்ப காலத்தில் சர்க்கரை நோய் வருதுன்னா, நம்மளோட கர்ப்பப்பைக்குள்ளே பிளசண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 டிஷ்யூ உருவாகும். இந்த பிளசண்டாங்கிறது ஹார்மோன் லெவல்ஸை அதிகமாக உற்பத்தி செய்யும் பொழுது நம்ம உடம்புல சர்க்கரை லெவல்ஸ் அதிகமாகுது. ஸோ இந்த சர்க்கரை லெவல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரிக்கு அப்புறமா நார்மலைஸ் ஆகிடும். ஸோ சில பேரத்திற்கு கொஞ்சம் மெடிசின்ஸ் தேவைப்படலாம் போஸ்ட் டெலிவரி. ஸோ இப்போ வந்து யார் யாருக்கு சர்க்கரை நோய் இந்த கர்ப்ப காலத்தில் சர்க்கரை நோய் வரலான்னு சொன்னேன். பட் இந்த கர்ப்ப காலத்தில் சர்க்கரை நோய் வரும்பொழுது குழந்தைகளுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் நமக்கு என்ன பிரச்சனை வரும்னா, சுகர் அதிகமாக இருந்தால் யூரின் இன்ஃபெக்ஷன், இல்லை நம்ம வெஜைனலில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் மோஸ்ட்லி வரலாம். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்போது என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை ப்ரீ டேர்மா, அதாவது முன்கூட்டியே பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. சரி, குழந்தைக்கு என்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் மோஸ்ட்லி ஆர்கன்ஸ் எல்லாம் டெவலப் ஆகிற ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் குழந்தைகளுக்கு இந்த டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன டிஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த ரெண்டாவது ட்ரைமஸ்டரில், மூணாவது ட்ரைமஸ்டர்லாம் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை அதிக எடையோடு பிறப்புதலுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ ப்ரீவியஸாக வந்து ப்ரீவியஸ் டெலிவரியில் எனக்கு 4 கிலோ வெயிட் பேபி பிறந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, ரெண்டாவது ப்ரெக்னென்சியில் கண்டிப்பாக சுகர் டெஸ்ட் பண்ணிக்கணும். டெஸ்ட் பண்ணிவிட்டு அதிகமான சுகர் இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இப்போது மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை ஸ்டில் பர்த்னு சொல்லக்கூடிய குழந்தை இறந்தே பிறத்தல் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு ரொம்ப ரேராக சுகர் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ இப்போ ஒன்று, ஸோ சுகர் இருக்குன்னு கண்டுபிடிக்கப்படுற அந்த 20லேருந்து 24 அந்த வாரத்துக்குள்ளே என்ன மாதிரி டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட், ஜிடிடின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிடிடினா என்ன, எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு more than 8 hours of fasting அந்த டெஸ்ட்டில் அந்த ஸ்டேஜில் வரணும். மார்னிங் வந்த உடனே ஒரு ஃபாஸ்டிங் சாம்பிள் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு 75 கிராம்ஸ், அதாவது 75 கிராமான குளுக்கோஸ் சர்க்கரை வந்து கலந்து தண்ணியில் கலந்து கொடுப்பாங்க. அது குடித்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் ஹவர், செகண்ட் ஹவர் இது ரெண்டுத்துலேயும் ஒரு சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ இந்த 3 சுகரை வச்சு தான் நமக்கு gestational diabetes இருக்கா இல்லையாங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்படும். So for example fasting sugar 92 அப்படிங்கிறதுக்கு அந்த வேல்யூக்கு கீழே இருக்கணும். 1 ஹவர் குளுக்கோஸ் டெஸ்ட் எடுத்தோம்னா அது 180, 180க்கு கீழே இருக்கணும். 2 ஹவர்ஸ் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 153, 153 அப்படிங்கிற வேல்யூ கீழே இருக்கணும். ஸோ இந்த வேல்யூக்கு அதிகமாக இருந்தால் அது gestational diabetes என்று சொல்லப்படுகிறது. சும்மா எனக்கு வந்து 154, 155 அப்படி தான் இருக்குது, இது சுகர் வந்து ஹையா, இதனால் நான் gestational diabetes ன்னு அந்த கேட்டகரியில் வருவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நம்மளால் டயட்டில் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் டயட்டாலே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுக்கு மாத்திரைகளோ மருந்துகளோ தேவையில்லை. ஸோ இந்த வேல்யூஸை வந்து ஒரு கட் ஆஃப் வேல்யூஸ். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுட்டு நம்ம சுகர் வேல்யூஸை அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ ஒன்ஸ் இப்போது சுகர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது என்ன மாதிரி மேனேஜ்மெண்ட்ஸ் இருக்குது, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எந்த ட்ரைமெஸ்டரில் சுகர் கண்டுபிடிக்கிறோங்கிறது இம்பார்ட்டண்ட்டு, எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதனால் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை டிசைட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டாக தான் சுகர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஸ்டேஜில் வெறும் டயட் கண்ட்ரோல். ஸோ ப்ராப்பராக டயட்டை பிளான் பண்ணி சாப்பிடணும். என்ன இந்த டயட்டில் ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம டயட்டை வந்து சுகர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே சாப்பிடாமல் இருப்பாங்க சில பேர். அப்போ வந்து குழந்தைக்கு தேவையான இந்த சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சில பேர் வந்து நார்மலாக விட அதிகமாக சாப்பிட்றாங்க, ஏன்னா 2 பேர் இருக்காங்க அதனால் நான் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு ஸோ அதிகமாக சாப்பிடும்போது சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோல் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா 2 பேர் கரெக்டாக சூட் ஆகிற மாதிரி ப்ராப்பராக பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வெயிட்டுக்கு தேவையான அளவுக்கு கால்குலேட் பண்ணி நம்ம protein diet, carbohydrate diet, fat இவ்வளோ எடுக்கலான்னு டயட் பிளான் கொடுப்போம். இரண்டாவது, இப்போ சுகர் கண்ட்ரோல் ஆகலை டயட்னால மட்டும், இல்லை சுகர் கண்டுபிடிக்கும் போதே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நேரடியாக மாத்திரைகளும் ஆட் செய்யப்படும். சில மாத்திரைகளும் இருக்குது சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அந்த மாத்திரைகள்லையும் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாவது ஆப்ஷனாக இன்சுலின் ஊசி உபயோகப்படுத்தப்படுகிறது. ஸோ இன்சுலின்னாலே சில பேர்த்துக்கு ரொம்ப பயம் இருக்கும். இன்சுலின் நான் யூஸ் பண்ணால் நான் லைஃப் லாங் இன்சுலின் யூஸ் பண்ணணுமா, ரெண்டாவது இன்சுலின் யூஸ் பண்ணுறதுனால குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இதனால் குழந்தைக்கு சுகர் வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இதில் முதல்ல என்னென்னா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னென்னா, இன்சுலின் ரொம்ப சேஃபானது.
இன்சுலின் ஆஸ் சச் அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. மாத்திரைகளுக்கும் சில சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். பட் இன்சுலினை பொறுத்த வரைக்கும் பெரிய மேஜராக ஆர்கன்ஸ் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. இதுக்கு மேபி ஒரு அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா லோ சுகருங்கிற அந்த ஒரு சின்ன அட்வர்ஸ் எஃபெக்ட் வரலாமே தவிர்த்து மேஜர் சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவும் கிடையாது. இரண்டாவது, இந்த இன்சுலினால் என் குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்சுலின் குழந்தைக்கும் சேஃபானது. சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணால் போதுமே தவிர்த்து சுகர் லெவல் இன்சுலினால் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. மூணாவது, இன்சுலின் எடுத்தேன்னா இப்போது எனக்கு வந்து லைஃப் லாங் இன்சுலின் தேவைப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. pregnancy முடிகிற வரைக்கும் மோஸ்ட்லி இன்சுலின் தேவைப்படும். அதற்கப்புறம் மாத்திரைகளாகவும் மாற்றிக்கலாம். ஸோ இன்சுலினுங்கிறது வந்து உடம்புல சேஃபான ஒரு மருந்து அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிவிட்டு இன்சுலின் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அந்த அந்த இதை வந்து பயத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணணும். ஸோ இப்போ எல்லாமே போட்டு இப்போ மருந்து, மாத்திரைகள், இன்சுலின் எல்லாம் போட்டு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு அடிக்கடி செக் பண்ணணும். ஸோ வீட்லேயும் அதே மாதிரி சுகர் செக் பண்ணுற மிஷின் வாங்கி செக் பண்ணலாம். இரண்டாவது, ஹாஸ்பிட்டலுக்கு அப்பப்போ வந்து எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக முடியுமோ, எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக உங்கள் டாக்டர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களோ அந்த ஃப்ரீக்வன்சியில் வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்சுலின் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து எனக்கு கண்ட்ரோலில் இருக்குது சுகர் வந்து ஃபாஸ்டிங் எனக்கு 90 கீழே இருக்குது, சாப்பிட்டதுக்கப்புறமா எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து 130க்கு கீழே இருக்குது, எனக்கு கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மாத்திரைகளையும் இன்சுலினையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் மாத்திரைகளையும் மருந்துகளையும் எடுத்து இன்சுலின் போட்டு சுகர் கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை நிறுத்த வேண்டாம், அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி 2 வாரங்களுக்கு ஒரு முறையோ ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ திருப்பி செக் பண்ணணும். ஏன்னா pregnancy யை பொறுத்த வரைக்கும் சுகர் ஏறிக்கொண்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிக்கடி செக் பண்ணிக்கணும். ஏறுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்சுலினையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த சுகர்னால குழந்தைக்கோ அம்மாக்கோ எந்த ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பில்லை. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு 100% அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. Because sugar control பண்ணியாச்சுன்னா வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதற்கு நெக்ஸ்ட் எபிசோடில் இது மாதிரி வேறு ஒரு டாப்பிக்கையும் நம்ம பார்க்கலாம்.